Hi friends, welcome to Veni's Kitchen. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பாசிப்பயிரை வச்சு எப்படி pizza பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதை நீங்கள் டின்னர், eveningsnacks இல்லைன்னா லஞ்ச் பாக்ஸாக கூட பேக் பண்ணி அனுப்பலாம். அதை எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பை எடுத்து அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு முப்பது நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஊறின அந்த பாசிப்பருப்பை ஒரு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் கட்டியாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறமா கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். pizza பேட்டர், pizza மாவு ரெடி ஆகிட்டு இப்போ அதுக்கு மேலே சேர்க்கக்கூடிய ஃபில்லிங்கை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு தேவையான ஒரு பாத்திரத்தை எடுத்துட்டு நான் ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு சின்ன சைஸ் கேரட்டை நான் துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அப்புறமா கொஞ்சம் ஸ்வீட் கார்ன் சேர்த்துக்கிறேன். அப்புறமா நான் கொஞ்சம் பன்னீரை துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அப்புறமா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகுத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா ஒரு தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு கல் நல்லா சூடானதும் அது மேலே நான் எண்ணெய் தடவிக்கிறேன். அப்புறமா அது மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பேட்டரை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் திக்காகவே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். அப்புறமா அது மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த வெங்காயம் கேரட் மிக்சிங்கை உள்ளே சேர்த்துக்கலாம். அப்புறமா அது மேலே மீடியம் சைஸ் கேப்சிகம் குடமிளகாவை நான் வாஷ் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் மேலே சேர்த்துக்கலாம். கடைசி அது மேலே நான் கொஞ்சம் சீஸை துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அப்புறமா அந்த pizza சுற்றி கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க, அப்போ தான் கருகாமல் இருக்கும். தீயை மீடியம் இல்லைன்னா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வைங்க. நம்ம சேர்த்துருக்க சீஸ் மெல்ட் ஆகுற வரைக்கும் க்ளோஸ் பண்ணி வைங்க. பாருங்கள், சீஸ் நல்லாவே மெல்ட் ஆகிட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு pizza நல்லா வெந்திருக்கு. அவ்வளோதாங்க, பாசிப்பயிறு pizza, moongdal pizza ரெடி ஆகிட்டு கீழே அடி பிடிக்கவே இல்லைங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Veni's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.